Friends, happy morning. எல்லாம் சாப்பிட்டீங்களாம்மா? இன்னைக்கு ஒரு முக்கியமான வீடியோ, வேப்பந்தழையை பற்றி பாட்டி பேச போகிறாங்க. ஏன்னா பாட்டி நம்ம வீடியோ எடுக்கும் போதெல்லாம் பாட்டி வந்து இருக்க முடியாது. ஏன்னா கீழே வேலை, துடைக்கிற வேலை, கழுவுற வேலைன்னு போயிடுவாங்க. இன்னைக்கு சீக்கிரம் முடிச்சிட்டாங்க. அதனால் வேப்பந்தழையோட பயன்களை பற்றி பேசுவாங்க. சொல்லுங்கம்மா.
இந்த வேப்பலையை பற்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நான் இன்னைக்கு ஒரு அற்புதமான விஷயம் சொல்ல போகிறேன். என் டான்ஸ் எல்லாம் பார்க்குறீங்களா? ரசிக்கிறீங்களா?
ஃபேன்ஸே இருக்காங்க.
ரசிக்கிறீங்களா? இன்னைக்கு வேப்பலை பற்றி ஒரு அற்புதமான விஷயம் சொல்ல போகிறேன். இந்த வேப்பலை சாப்பிட்டா வயிறு புண்ணு நல்லாகும், வாய் புண்ணு வராது, நோய் வராது, பூச்சி வராது. வயிற்றுல பூச்சி மாத்திரை சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த வேப்பலை குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது.
ம் ம் பாட்டிக்கெல்லாம் கிளாப் பண்ணுங்கப்பா.
ரொம்ப ரொம்ப நல்லது
கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
நல்லது. ஆ அவன் நான் முன்ன சாப்பிட்டீங்களா?
நாங்கள் வந்து இப்போ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து சாமி படத்துக்கு வந்து வேப்பிலை வைக்கிறேங்க. அது பாட்டி தான் சொன்னாங்க ஆடி மாதம் வைங்கன்னு. சரி, அதுவே நாங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ ஆவணி வந்துருச்சு. இப்போ பாட்டி வந்து வேப்பிலையை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ம், சாப்பிடுங்கம்மா.
சாப்பிட்டீங்களா?
கொழுந்தா சாப்பிட்லாமா இல்லை எப்படி சாப்பிடணுங்கம்மா?
வெறுந்தலையே தான் சாப்பிடணும்.
இல்லை கொழுந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லதுல்ல.
கொழுந்து சாப்பிடலாம், வேப்பலை மொத்தம்.
ஓகே ஓகே.
இந்த பாருங்க, சாப்பிட்றேன்.
க ம்
கையில தெரியுதுங்களா?
தெரியுது தெரியுது.
சாப்பிட்ற பாருங்க.
கசக்கு
கசக்கதான் தெரியும்.
இன்னைக்குமா?
இனிப்புக்கு இனிக்குமா, கசக்கதான் தெரியும்.
சரி, யார் இது வேப்பிலை சாப்பிட்றீங்க? இவ்வளோ பேரா?
பாருங்க, வெத்தலை மாதிரி மென்னுட்டாங்க, தெரியுதா?
சரியா வாங்க.
ஆ
அப்படி போதும்.
நம்மள காட்டிடுறோம். வீடியோ பார்க்குறவங்களை காட்டணும்ல.
ஆ காட்டுங்கம்மா காட்டுங்கம்மா.
ஆ ஆ நான் மென்னிட்ட வேப்பலையே நீங்கள் நம்மளாலும் சரி நம்மள வா பாப்பா, ஆளுக்கு ஒரு ஒரு வேப்பம் தரும். ஆ ஹஸ்பண்ட் போட
இப்போ ரியா ட்ரை பண்ணுற. ரியா எப்படி இருக்கிறியா? ஆ சாப்பிடு, மின்னு முழுங்க. இங்கே என்னமோ லட்டு கொடுக்குற மாதிரி சாப்பிட்றீங்களே.
வா.
அகிலா வாங்க.
அடுத்தது அடுத்த கட்டம், அடுத்த கட்டம்.
இங்கே வாங்க, சின்ன சின்ன குழந்தையெல்லாம் சாப்பிட்றாங்கப்பா எங்கள் டே கேரில்.
ம் சாப்பிடுங்க. வாப்பா வா, ஹரி வா. அடுத்தது நீ
ஆ முழுங்கிடுங்க, ஆ காட்டுங்க.
முழுகிடியா?
ஆ முழுங்கு முழுங்க.
முழுங்கு. ஏய் நீ வா. எல்லாரும் வாங்க, இன்னைக்கு வேப்பலையை சாப்பிடுங்க. வயிற்றுல பூச்சியாவது சாப்பிடும். அது இந்த பையன் சாப்பிடுமா?
வாந்தி எடுத்தாங்கன்னா நீங்க தான்.
அம்மா வாங்க திருவீங்க. நீ வா.
இங்கே கொடுங்க வேப்பிலை, நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு.
நீ குழந்தாக்குது.
ஆமாம், நான் காசு இங்கே பாருங்க,
நான் முத்தா தடை சாப்பிட்டேன். சாப்பிடுங்கடா.
கசப்பு. அங்கே தள்ளுங்க, அங்கே பாருங்க.
கொசப்பா கொசப்பா. ஏய், எல்லாரும் கஷ்டப்படுத்து தண்ணி குடிக்க. அப்ப நீ சாப்பிட்டியா?